சார், தமிழக அரசு ஆட்சி பொறுப்புக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த மூன்று ஆண்டில் மூன்று முறை மின் கட்டணத்தை உயர்த்திட்டாங்க. யூனிட்டுடைய ரேட்டை பல மடங்கு ஏற்றிட்டாங்க. ஒரு ஐநூறுரூபா கட்டினவங்கெல்லாம் இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூபா ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுற அளவுக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த மூன்று முறை ஏற்றின விலைவாசியில் ஏறி இருக்கு. இப்போ என்ன பண்ணுறாங்க, நான்காவது முறையாக ஒரு சயின்டிஃபிக் ஒரு விஞ்ஞான முறைப்படி இந்த மக்களிடமிருந்து எப்படி இபி மூலம் மக்களிடமிருந்து பணத்தை உறிஞ்ச முடியும் என்று அவங்க ஒரு கண்ணோட்டத்தில் இந்த மாதத்துலேருந்து இந்த திட்டம் இம்ப்ளிமெண்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. எப்படி பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், ஒருத்தருக்கு ஒரு அஞ்சு இபி கனெக்ஷன் அல்லது அஞ்சு வீடு வச்சுக்கலாம். அவருக்கு டி நகரில் ஒரு வீடு, மயிலாப்பூரில் ஒரு வீடு, கிண்டியில் ஒரு வீடு, சைதாப்பேட்டையில் ஒரு வீடு, சென்னை மவுண்ட் ரோட்டில் ஒரு வீடு, ஒரு அஞ்சு வீடு, அஞ்சு இபி கனெக்ஷன். அந்த இபி அஞ்சு இபி கனெக்ஷனுக்கும் ஒரு வீட்டுக்கு அவர் சராசரியாக ஐநூறு யூனிட் யூஸ் பண்ணுறாரு. அந்த ஐநூறு யூனிட்டில் நூறு யூனிட் ஃப்ரீ, அப்போ நானூறு யூனிட். இப்போ நானூறு யூனிட்டுக்கு இந்த நாலு ரூபா ஐம்பது பைசா கணக்கு பார்க்கும்போது அவர் ஆயிரத்தி எண்ணூறுரூபா பே பண்ணணும் ரெண்டு மாதம் வரைக்கும் ஒரு வீட்டுக்கு ஒரு இபி கனெக்ஷனுக்கு. இதை அஞ்சு வீடு பாருங்கள், அஞ்சு வீடு பார்க்கும்போது இந்த ஆயிரத்தி எண்ணூறு இன்று அஞ்சு அஞ்சு வீட்டுக்கு அஞ்சு இபி கனெக்ஷனுக்கு வெறும் நைன் தௌசண்ட் ருபீஸ் ஒன்பதாயிரம் ரூபா மட்டும்தான் அவர் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க இபி பே பண்ணணும். இப்போ இவங்க எப்படி மக்கள்கிட்ட இருந்து பணத்தை உரிகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அரசு தமிழக அரசு என்ன பண்ணுதுன்னா, அவருக்கு அஞ்சு கனெக்ஷன் இருக்கு இல்லையா, அஞ்சு வீடு இருக்கு இல்லையா, அந்த அஞ்சு இபி கனெக்ஷனையும் மொத்தமாக கூட்டுறாங்க. அப்போ அஞ்சு இன்று அஞ்சு இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி ஐநூறு யூனிட் ஆகிடுது. ஒரு வீட்டுக்கு ஐநூறு யூனிட்டு, அஞ்சு வீட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு யூனிட்டு. ஏன்னா ஒருத்தர் பேரில் தான் இந்த இபி கனெக்ஷன் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு யூனிட்டில் அவருக்கு அரசு கொடுக்குற நூறு யூனிட் ஃப்ரீ. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, ரெண்டாயிரத்தி நானூறு யூனிட்டுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு யூனிட்டுக்கு அந்த இபி கணக்கு பார்க்கும்போது அந்த ஸ்லாப் ஏறிடுது. உங்களுக்கு ஐநூறு வரைக்கும் ஒரு ஸ்லாப் இருந்தது, இப்போ வந்து ஆயிரத்துக்கு மேலே போகும்போது யூனிட் ரேட்டு வந்து ஜாஸ்தி ஆகுது. ஸ்லாப் வச்சுருக்காங்க இல்லையா, அது மாறும்போது ரெண்டாயிரத்தி நானூறு யூனிட்டு இன்று பதினோரு ரூபா, ஒரு யூனிட்டுக்கு பதினோரு ரூபா ஆகுது. இப்போ ரெண்டாயிரத்தி நானூறு இன்று பதினோரு ரூபான்னா அவங்க ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா அந்த அஞ்சு வீட்டுக்கு அந்த இபிக்கும் சேர்ந்து அவர் இருபத்தி ஆறாயிரத்தி நானூறு ரூபா பே பண்ணார். பார்த்தீங்களா? இது வரைக்கும் நேற்று வரைக்கும் அந்த அஞ்சு வீட்டுக்கும் ஒரு வீட்டுக்கு ஆயிரத்தி எண்ணூறு ரூபா, அஞ்சு வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரம் ரூபாய் பே பண்ணவர். இப்போ புதிய கணக்கீடு, புதிய மக்களை உறிஞ்சுகின்ற இந்த தமிழக அரசினுடைய கணக்குப்படி அந்த அஞ்சு யூனிட்டையும் அஞ்சு வீட்டையும் அந்த அஞ்சு இபி கனெக்ஷனையும் ஆட் பண்ணிடுறாங்க. அப்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு யூனிட்டு, அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு யூனிட்டில் நூறு யூனிட் ஃப்ரீ, ரெண்டாயிரத்தி நானூறு யூனிட்டு என்று பதினோரு ரூபா போட்டால் இருபத்தாறாயிரத்தி நானூறுரூவா வருது. இப்போ நீங்கள் நைன் தௌசண்ட் பே பண்ணிட்டு இருந்தவங்கெல்லாம் இப்போ அடுத்து இருபத்தாறாயிரம் ரூபா நீங்கள் பே பண்ண வேண்டிய நிலைமை வச்சிங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு பதினேழாயிரம் ரூபா பே பண்ணுகிற நிலைமைக்கு தமிழக அரசு உங்களிடமிருந்து பணத்தை உறிஞ்சுகின்ற நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கிறது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு இபி கனெக்ஷனில் முன்னாடி இருந்துச்சுன்னா அஞ்சு யூனிட்டுக்கு நூறு நூறு கொடுத்தீங்கன்னா ஐநூறு யூனிட் ஃப்ரீ ஆகிடும். இப்போ அஞ்சு வீடையும் பல இடங்கள் இருந்தாலோ அல்லது ஒரே அட்ரஸில் இருந்தாலோ ஒரே பகுதியில் இருந்தாலோ ஒரே அடுக்குமாடி இருந்தாலோ அந்த அஞ்சையும் ஒன்றா ஆட் பண்ணி ரெண்டாயிரத்தி ஐநூறு, அதில் நூறு யூனிட் ஃப்ரீ, ரெண்டாயிரத்தி நானூறு யூனிட்டுக்கு பதினோரு ரூபாய் போட்டிங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி நானூறுரூவா வருது. நீங்கள் ஒன்பதாயிரம் ரூபா பே பண்ணீங்க இது வரைக்கும், இனி பே பண்ண வேண்டியது இருபத்தி ஆறாயிரத்தி நானூறு ரூபாய் என்று புதிய கணக்கை புதிய முறையில் விஞ்ஞான முறையில் தமிழக அரசு தமிழக மக்களிடந்தும் இந்த இபி மூலம் மின்சார கட்டணத்தின் மூலம் நம்மளிடமிருந்து உறிஞ்சுகின்ற ஒரு அற்பத்தனமான வேலையை செய்து கொண்டிருக்கிறது. ஓட்டு போட்ட மக்களே, நீங்கள் தான் சிந்திக்க வேண்டும். நீங்கள் தான் இவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்ட வேண்டும்.